உரிமைக்குரல் படத்தில் நடிக்கும்போது நான் ஒரு பத்து நாள் ஷூட்டிங் ஆயிடுச்சு. ஸோ அதை தாண்டி ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிருந்தது. எனக்கு அந்த திருப்பதி போக வேண்டியிருந்தது. நான் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். ஸோ டைரக்டர் ஸ்ரீதர்கிட்ட சொல்லிட்டேன், சார் நான் வந்து நாளைக்கு திருப்பதி போகணும், நான் வந்து நாளைக்கு ஷூட்டிங் வர மாட்டேன். இல்லை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இல்லை இல்லைன்னு ஒரு ஒரு வாக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி பேசிகிட்டு இருந்தோம். இங்கே வாங்க அப்படின்னாரு. என்ன அப்படின்னு. இல்லை இல்லைங்க பாருங்கள், நாளைக்கு நம்ம சீனை அதை போட்டிருக்கோம், இவங்க வந்து திருப்பதி போகணுன்றாங்க அப்படின்னா. ஆமாங்க அம்மாவும் சொல்கிறாங்க நான் போகணும் அப்படின்னு. போகணுமா? சரி விட்டுருங்க, மத்தியானம் கால் ஷீட் வந்துடும். அவள் திருப்பதி போயிட்டு வந்துட்டோம். காலையில் காலையில் போயிட்டு மத்தியானம் வந்த உடனே மத்தியானம் டூ டு நைன் கொஞ்சம் வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி காலையில் சீக்கிரமாக போயிட்டு வா, என் வண்டியை எடுத்துகிட்டு போ அப்படின்னாரு. ஒரு இம்பாலா வண்டி வச்சிருந்தாரு. என் வண்டி எடுத்துகிட்டு போ, நீ போயிட்டு சீக்கிரமாக வந்துடு அப்படின்னாரு. காலையில் அஞ்சு மணிக்கே புறப்பட்டு போயிட்டேன். அந்த திருப்பதி போயிட்டோம். போயிட்டு வர வழியில் கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ இருக்க மாதிரி ஃபோனெல்லாம் போட்டு சொல்ல முடியாது. வாட்ஸ்அப்பும் அந்த கால் இந்த கால் எல்லாம் லைட்னிங் கால் போட்டால் கூட கிடைக்கல. பார்த்தோன்னா ம மத்தியானம் வரைக்கும் முடியல. அந்த எனக்கா ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு. மணி மூணு ஆயிடுச்சு, மூணு நாலு மணி ஆயிடுச்சு. நாங்கள் சிட்டிக்குள்ளே வரும்போதே அஞ்சரை ஆறு மணி ஆயிடுச்சு. சத்யா ஸ்டுடியோக்கு எங்கேருந்து ஃபோன் பண்ணால் இல்லை ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ நான் நினச்சேன் எனக்கு இருக்கு இருக்கு எனக்கு அப்படின்ட்டு மாட்டினேன் நான் நல்லா. ஸ்ரீ இது உள்ள அவர் கார் நிற்குது, ஐயோ கார் நிற்குது நான் அந்த வீட்டில் வந்து இப்போ எனக்கு இருக்குது அப்படின்னு. சரி உள்ளே நானும் அம்மாவும் அப்படியே உள்ளே வந்து பார்த்தா எனக்கு ஒரே ஷாக்கு. தங்கச்சிங்களா உட்காந்துட்டு டேபிளில் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காரு. எனக்கு அப்படியே நெகிழ்ந்து பண்ணானுங்க. எனக்கு அந்த பயமான பார்த்து ஏன் பயப்படுற வா அப்படின்னாரு. அது பார்த்து எங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்து ராமாவரம் தோட்டத்துலேருந்து சாப்பாடு கொண்டு வந்து எல்லாருக்கும் வச்சுட்டு, நீயும் பசி வந்து இப்போ சாப்பிடு, அம்மா வர சொல்லி சாப்பிடுங்க முதல்ல அப்படின்னாரு. நான் சொன்னேன் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நான் சொல்லிட்டேன் ஸ்ரீதர்கிட்ட நாளைக்கு போட்டுக்க சொல்லி. இதுதாங்க, அதுதான் மனித நேயம், அதுதான் that is one and only M G R. ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு எம்ஜிஆர் ராமச்சந்திரன் தான்.